கன்னிராசி அன்பர்களே சனி பகவானின் இறுதி சுற்று அதாவது இறுதி கட்டம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சனி பகவான் யார் அப்படின்னா ஐந்துக்கும் ஆறுக்குரியவன் பூர்வ புண்ணியஸ்தனத்தின் அதிபதியும் அவரே ஆறுக்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகையை கொடுக்கக்கூடியவனும் அந்த சனி பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு கடந்த இரண்டு வருடங்களாகவே அங்கே உட்கார்ந்து உங்களுக்கு ஒரு சில பலன்களை கொடுத்து கொண்டிருந்தார் ஆனால் இந்த மூன்று மாத காலம் என்ன பலனை கொடுக்க போகிறார் அந்த சனி பகவான் யாருடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அப்படின்னா குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அந்த குரு அங்குறது உங்க ஜாதகப்படி யாரு அப்படின்னா நான்குரிய சுகத்தை கொடுக்கக்கூடியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதி இப்போ பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்து அப்போ இந்த மூன்று மாதங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு சோ இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு எதிர்ப்புக்குள்ள இருக்கிறீங்க பகைக்குள்ள இருக்கிறீங்க நோய் சார்ந்த விஷயங்கள் கடன் விஷயங்கள் வழக்கு விஷயங்கள் இதுக்கெல்லாம் தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமைகிறது கடன் கடனை குறைச்சி விடலாம் கடனை முற்றிலுமாக அடைத்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த மூன்று மாதங்கள் சோ இந்த ரெண்டு வருடங்களாகவே கடன் விஷயத்துக்குள்ள போனீங்க கடனை அடைச்சிருப்பீங்க கடனை வாங்கியிருப்பீங்க கடன் என்பது இருந்து கொண்டே இருந்திருக்கும் ஏதோ ரூபத்தில் இப்போ என்ன பண்ணுவீங்க அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான அமைப்பை உருவாக்கும் அதே சமயத்தில் எதிர்ப்பு கடந்த ரெண்டு வருஷமாக உங்களுக்கு எதிர்ப்பு இருந்தது போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு வேலையில் இருந்திருந்தாலும் சரி தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி அந்த போட்டியாளர்களுடன் போட்டி போட்டுக்கொண்டே செயல்படக்கூடிய தன்மை அதன் மூலமாக நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் ஒரு போட்டி இருந்தால் தான் நம்ம அதை சாதிக்கணும் அவரை விட பீட் பண்ணி அடுத்த நிலைக்கு போகணும் என்கின்ற எண்ணப்பாடு வருமல்லவா அந்த போட்டியாளர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி கொண்டு அவர்களுடன் போராடி கொண்டு அவர்களுடன் சில நடைமுறைகளை பின்பற்றி கொண்டு நீங்கள் செல் செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைந்திருக்கும் இப்போ இந்த காலகட்டம் இந்த மூன்று மாதங்கள் போட்டியிலிருந்து வெற்றி பெறணும் அல்லது எதிர்ப்பாளர்கள் உங்களை விட்டு விலகி ஓடணும் இல்லை நீங்கள் அந்த விட்டு விலகி அடுத்த லெவலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்புகள் உண்டு அப்போ எதிர்ப்புகள் இல்லாத ஒரு காலகட்டமாக மாறக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உங்களுக்கு உருவாக்கும் முதுகில் குத்தி கொண்டிருந்தவர்கள் பின்னாடி அதாவது புற முதுகையில் இருந்து அடித்துக்கொண்டிருந்தவர்களை கொண்டிருந்தவர்களை இப்ப கண்டுபிடிப்பீர்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்மளுடைய செயல்பாட்டுக்கு ஒரு எதிர்ப்பாக ஒரு என்ன சொல்றது ஒரு வகையில் தீங்கு செய்து கொண்டிருந்தவர்களை அடையாளப்படுத்தி கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல்திட்டம் தீட்டி வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் ஏன்னா ஆறாம் இடம் என்பது வெற்றி அல்லவா வெற்றியை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா இதுவரைக்கும் எனக்கு வெற்றியே கிடைக்கலையே ஒரு போராட்டமாகவே நான் இருந்து கொண்டிருக்கிறேன் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மூன்று மாதம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் எதில் வேணா எடுத்துக்குங்க வெற்றி என்பது நிச்சயமாக உண்டு எந்தல வெற்றி உங்களுக்கு உண்டு மாணக்கர்களாக இருந்தால் நான் போட்டி தேர்வில் வெற்றி பெறணும் வெற்றி பெறணும் என்று உழைத்துக்கொண்டு இரண்டு வருடங்களாக சாதிக்க முடியாமல் இருந்தக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மூன்று மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வெற்றியாளராக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அதே சமயத்தில் ஹெல்த் பிரச்சனை இருந்துட்டே இருந்தது உடல் நலம் ஆறாம் சனி உட்கார்ந்திருக்கார் ஹெல்த் பிரச்சனை இருந்தது அதை சரி செய்யக்கூடிய தன்மையும் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தது எப்படியாவது ஒன்று இந்த ஹெல்த் சார்ந்த விஷயம் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ இந்த நோய் சார்ந்த விஷயத்தில் அதற்கு செலவு செய்யக்கூடிய அதில் போகக்கூடிய அதில் உங்க மனசு செலுத்தக்கூடிய தன்மை இருந்தது இப்ப இப்போ அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் வம்பு வழக்கு வழக்கு யாருக்கெல்லாம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வழக்கு இருந்து கொண்டு ரெண்டு வருடங்களாக வழக்கில் போராடி கொண்டு அப்படியே ஏதோ தப்பி தவழ்ந்து கொண்டிருந்த விஷயங்கள் இந்த மூன்று மாதத்தில் உங்களுக்கு சொல்யூஷனை கொடுத்துரும் வெற்றி வழக்கு வழக்குக்கு சொல்யூஷன் நல்லவைகளாகவோ அல்லது அதிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மையாகவோ இருக்கும் அப்போ நிச்சயமாக வெற்றி உண்டு அப்படின்னு சொல்லலாம் ஸோ ஆறாம் என்பது எல்லா விஷயத்திலும் அதுவும் மருத்துவத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் மற்றவர்களுடைய நோயை தீர்க்கக்கூடிய மற்றவர்களுடைய குறையை தீர்க்கக்கூடிய உபதேசங்களை செய்யக்கூடிய ஹீலிங்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியவர்கள் மருத்துவர்களாக இருக்கலாம் அல்லது கன்சல்டிங் சார்ந்த மற்றவர்களுடைய குறையை போக்கக்கூடிய மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய ராசி என்பர்களுக்கு இந்த மூன்று மாதங்கள் உற்சாகத்தையும் வெற்றியையும் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் எட்டாம் இடத்தை சனி பார்த்து வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தது அதை எல்லாத்தையும் வெளிவர போகிறீங்க அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக சொல்லிடுவேன் வெளிநாட்டுக்கு போகவே முடியலீங்க இந்த கன்னிராசி என்பவர்கள் ஏதாவது ஒரு குறை ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனை வலி வேதனை இப்போது வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அப்ப ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கணும் இல்ல யாரெல்லாம் கண்ணிராசி என்பவர்கள் நான் வெளிநாட்டு போக முடியல போக முடியல அதுக்கான முயற்சி எடுக்கிற தடை இருக்குது உன் குடும்ப பிரச்சனை இருக்குது அல்லது வேற ஏதாவது ஒரு பிரச்சனை தட்டி கழித்துக் கொண்டிருந்த விஷயங்கள் இந்த மூன்று மாதங்களில் இது உங்களுக்கு சிறப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது ஏன்னா குருவி நட்சத்திரத்தில் இருக்கார் குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கார் பாகியஸ்தானத்தில் இருக்கார் நிச்சயமாக செல்லக்கூடிய அமைப்பை உருவாக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு ஏன்னா சனிதான் உங்களுக்கு குழந்தையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் ஐந்துக்குரியவன் அவனே அவன் ஆறாம் இடத்துல போய் உட்காந்துட்டார் ஆறுல இருந்து ஆறுக்கு அது அஞ்சாம் இடம் முதல் பனிரெண்டு சில தடைகளை கொடுத்திருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத தன்மை ஒரு சிலருக்கு எத்தனை முயற்சி எடுத்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை எத்தனையோ செலவு செஞ்சிருப்பீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருப்பீங்க ஏதாவது செலவுகளை கொடுத்து கொண்டிருந்தது கடனை கூட ஆக்கியிருக்கும் நிறைய லட்சங்களை கூட இழந்திருப்பீர்கள் ஆனா இந்த மூன்று மாத காலத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் அந்த குருங்கிறது யாரு குழந்தை காரக கிரகம் சோ அந்த குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் குழந்தை காரக கிரகமாகிய குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது ஏன் குழந்தை கொடுக்க மாட்டார் நிச்சயமாக குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அதை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு தான் நான் அந்த இடத்துல சொல்றேன் திருமண பாக்கியங்கள் நிச்சயமாக நடக்கும் சனி ஆறாம் இடத்தில் இருக்க தடையை கொடுத்துருக்கோம் காதல் ஒருத்தர் பிரச்சனை பிரச்சனையை உருவாக்கியிருக்கோம் இப்போ சுக்கரனோடு சேர்ந்திருக்கார் இந்த மாதம் சுபத்துவமாக இந்த சனி பகவான் இருக்க போகிறார் அடுத்து சுக்கர பகவான் ஏழாம் இடத்துல போய் ராசியை பார்க்கிறார் கலத்திர காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கரன் ஏழாம் இடத்துக்கு போய் ராசியை பார்க்கிறார் திருமணஸ்தானத்துல போய் கலத்திர காரக குரு பகவான் ஒன்பதாம் இடத்து பாகியஸ்தானத்தில் இருக்கார் அப்ப திருமண பாகியம் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அல்லவா அப்ப தருவார் குருவின் தான் சனி பிரயாணம் பண்றார் அந்த குருங்கிறது ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதி ஸோ ஏதோ ஒரு ரூபத்தில் தடைபட்டு கொண்டு தடங்களாகி கொண்டு ஒரு நல்ல புத்தி நடக்கல ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப நல்லதாகவே நடக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும் வீடு வண்டி வாகனங்கள் வாங்க முடியலையே என்று இயங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு இப்ப கடன் கிடைத்து கடன் மூலமாக சுப கடன்களாக கன்வெர்ட் ஆகி ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறும் தொழில் காரக கிரகம் தான் யாரு சனி பகவான் அந்த சனி ஆறாம் இடத்திலே உட்கார்ந்திருக்கார் நல்ல வேலை செட்டில் பண்ணிடுவார் பறித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும் இப்போது இதுவரைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறீங்க ஏதோ ஒரு சம்பளம் வருது நான் படித்த படிப்பு ஒன்று நான் பார்க்குற வேலை ஒன்று இருக்கக்கூடிய கண்ணிராசி என்பர்கள் ஏராளம் அல்லவா அவர்கள் இப்போது ஒரு சுவிட்ச் ஆவதற்கான வாய்ப்புகளை தரும் நீங்கள் என்ன படிப்பு படிச்சிருக்கிறீங்களோ அந்த படிப்புக்குண்டான துறையை நோக்கி செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் இந்த மூன்று மாத காலக்கழகங்கள் அப்போ தொழிலில் வளர்ச்சி தொழிலில் மேன்மை என்று கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் இருக்கிறது ஒரு சிவப்பு கம்பளம் போட்டு உங்களுக்கு வர வைப்பார்கள் புதிய பாதை புதிய வழித்தடத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னா குருவின் நட்சத்திர குருங்கிறது என்ன ஒரு பொதுநலம் அல்லவா குருங்கிறது கடவுள் அல்லவா பெரிய மனிதர்கள் அல்லவா அந்த பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை செல்லக்கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா சனி குரு காம்பினேஷன் அல்லவா அப்போ கால சக்கரத்துக்கு குருங்கிறது ஒன்பதுக்குரியவன் சனிங்கிறது பத்துக்குரியவன் அப்போ ஒன்பது பத்து இருக்கும்போது தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்வோமே ஸோ அந்த அமைப்புக்கு ஏற்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு நட்பலனை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்கிறது தான் இந்த இடத்துல நான் ஸ்ட்ராங்க சொல்கிறேன் அப்போ இந்த கடைசி மூன்று மாதங்கள் உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் வலுப்பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தொழிலிலும் மேன்மையிலும் என தொழில்காரகனில்வா கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான சுச்சுவேஷனத்தில் தவித்து கொண்டிருப்பவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையுங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது